இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புனித ஹஜ் கடமை நிறைவேற்றுவதற்காக இம்முறை மூவாயிரத்து ஐநூறு பேருக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளதாக முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்கான முதல் குழுவினர் இலங்கையிலிருந்து மக்கா நோக்கி இன்று காலை சென்றனர். இவர்களை வழியனுப்பும் நிகழ்வில் தேசிய ஒருமைப்பாடு பிரதி அமைச்சர் முனீர் முலப்பர், மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், சவுதி அரேபியாவின் இலங்கைக்கான தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி, முஸ்லிம் பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்றைய தினம் ஹஜ் கிரியை நிறைவேற்றுவதற்காக முதல் தரப்பின பகுதியினர் எமது நாட்டை விட்டு வெளியே செல்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களை பயணத்தை அனுப்பி வைப்பதற்காக நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் ஒன்று கூடியிருக்கின்றோம். குறிப்பாக இம்முறை மூவாயிரத்து ஐநூறு ஹஜ்ஜாஜிகள் பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். கடந்த வருடங்களை விட ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் கண்டிப்பாக இம்முறை ஹஜ்ஜாஜிகளுக்கு கிடைக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கான சில வசதிகளை எமது ஹஜ் குழு ஏற்பாடு செய்திருந்தது என்பது எதிர்காலத்தில் இத்தொகையை அதிகரித்து இன்னும் பலருக்கு இந்த நட்பாக்கியத்தை பெறுவதற்கான முயற்சிகளை நாங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.